Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரியான நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து ஒரு 10 பீஸ் வந்து பன் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 5 6 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறனால ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல அடிகனமான பாத்திரம் இல்லைனா வந்து குக்கரில் கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து 300 ml அளவுக்கு பால் சேர்க்கணும். அதாவது 1.5 கப் அளவு பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேரெக்டாக காய்ச்சாத பாலை நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அந்த பண்ணை வந்துட்டு பால்லேயே நல்லா நம்ம வேக வச்சு எடுக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா ஊறினதும் ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பால்லேயே இது வந்து நல்லா கரைஞ்சிரும். இது நல்லா அந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா அந்த பால்லாம் கொஞ்சம் அந்த பன்னில் மிக்ஸ் ஆகி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அடிகனமான பாத்திரம் நம்ம எடுக்கலை அப்படின்னா நல்லா வேகும் போதே உங்களுக்கு பாதி இது இந்த பேன்லேயே நல்லா ஒட்டிக்கும். அதனால் நல்லா குக்கர் இல்லைனா நல்லா வெயிட்டான பாத்திரமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும் வேக வைக்கிறதுக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். பன்னில் இருக்கிற அந்த ப்ரௌன் பார்ட்லாம் வந்து கொஞ்சம் மசிக்கிறதுக்கு டைம் ஆகும். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் செய்கிறேன். நல்லா இந்த வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்கணும். ஏற்கனவே பன்னில் வந்து நல்லாவே இனிப்பு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை கொஞ்சம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த சர்க்கரை ஓரளவு கரைஞ்சி வந்ததும் இதில் நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான கலர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கலர் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் போட்டிருக்கிற நெய் எல்லாமே கொஞ்சம் சைடில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஓரளவு நல்லா கட்டியாகி நல்லா அல்வா பதத்துக்கு வரும், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியானதும் இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து நட்ஸ் எல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். அதுக்காக இன்னொரு பேனை வந்து தனியாக சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக வறுக்கிறதுக்கு தேவையானதை 1லேருந்து 1.5 டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இதில் பாதாம் வந்து நான் வந்து பொடிசாக கட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு 10 போல் காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த அந்த நட்ஸை நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கிற அல்வாவில் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.